மறக்க முடியாதவர்களை மன்னித்து விடுங்கள், மன்னிக்க முடியாதவர்களை மறந்து விடுங்கள். எப்படி முடியும் என்பதற்கும் ஏன் முடியாது என்பதற்கும் உள்ள தூரமே துணிச்சல். எது வந்தாலும் பார்த்து கொள்ளலாம் என்ற துணிச்சல் உங்களுக்கு இருந்தால் எதிர்வரும் பிரச்சனைகள் தூசிகளாக பறந்துவிடும். எதுவும் நிரந்தரமில்லாத இந்த உலகத்தில் எது வந்தாலும் ஏற்றுக்கொள்ளுங்கள், எது போனாலும் விட்டுவிட்டு நகர்ந்து செல்லுங்கள். சவால்களும் தடைகளும் பல வந்தாலும் குறிக்கோளை அடைவதில் மட்டுமே உறுதியாக இருங்கள். எதையும் எளிதாக எடுத்துக்கொள்ளும் தன்மை இருந்தால் மட்டுமே தடைகளை எதிர்கொண்டு வெற்றி பெற முடியும். போதும் என்பவனுக்கு போதனையும் தேவையில்லை, போதாது என்பவனுக்கு புதையலும் போதவில்லை. இல்லை என்பதை தேடி இருப்பதை தொலைப்பது ஏனோ? உப்பிற்கும் நட்பிற்கும் பெரிய வித்தியாசம் இல்லை. உப்பு உணவை சுவையாக்கும், நட்பு வாழ்க்கையே சுவையாக்கும். திருத்திக் கொள்ளவோ திருந்திக் கொள்ளவோ இங்கு யாரும் விடைத்தாளோ வினாத்தாளோ இல்லை. பிடித்ததை செய்யுங்கள், பின் விளைவுகளை உங்களால் எதிர்கொள்ள முடிந்தால். உங்களுக்கு எல்லாம் தெரியும் என்று சொல்லிக் கொள்ளுங்கள், தவறில்லை. ஆனால் அடுத்தவர்களுக்கு எதுவுமே தெரியாது என்று மட்டும் நினைத்து விடாதீர்கள். அதைவிட முட்டாள்தனம் வேறு எதுவும் இல்லை.